வணக்கம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியம் திருமலாபுரம் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட நாற்பத்தொன்று வீடுகள் மற்றும் பன்னிரண்டு வணிக வளாகங்கள் மற்றும் கடைகளுக்கு மின்னிணைப்பு பெறுவதற்கு முறையான வரைபட அனுமதியில்லாமல் திருமலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கனிராஜா, ஊராட்சி செயலர் திரு ராஜேஷ் மற்றும் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி விஜயலட்சுமி ஆகியோர் சம்பந்தப்பட்டவர்களிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு மோசடியாக வீட்டு வரிரசீது வழங்கியது துறை சார்ந்த அதிகாரிகள் தணிக்கையின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பல லட்சம் மோசடி நடந்துள்ளதற்கு ஆதாரங்கள் இருந்தும் அதிகாரிகள் இவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதின் மர்மம் என்ன? அரசியல் பின்புலம் அழுத்தமா? இதனால் ஊராட்சி பொதுமக்கள் அதிர்ச்சியில் உள்ளன. நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சித் தலைவர்? சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்ப்பு.